யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுருராயா. மெல்ல ஒரு அம்பு எடுத்து பாடல், எழுத்து சித்தர் பாலகுமாரன் ஐயா எழுதிய பாடல். துதியாரம் புத்தகத்திலிருந்து பக்கம் எண் நானூற்றி பதினெட்டு. மெல்ல ஒரு அம்பெடுத்து என்னை கொள்ளுவாய் ராமா, மோகமெனும் ராட்சசனை மூலி செய்குவாய் ராமா, மூலி செய்குவாய். கொள்ளுதற்கு முன்பு வந்து சொன்னவருண்டோ உந்தன் கூர்ச்சரத்தை தாங்குதற்கு கேட்டவருண்டோ ராமா, கேட்டவருண்டோ. மெல்ல ஒரு அம்பெடுத்து என்னை கொள்ளுவாய் ராமா, மோகமெனும் ராட்சசனை மூலி செய்குவாய் ராமா, மூலி செய்குவாய். வாசமிகு இளமையிலே கேட்டதில்லையே நான், வாய் திறந்து உன் சரிதம் சொன்னதில்லையே ராமா, சொன்னதில்லையே. மெல்ல ஒரு அம்பெடுத்து என்னை கொள்ளுவாய் ராமா, மோகமெனும் ராட்சசனை மூலி செய்குவாய் ராமா, மூலி செய்குவாய். கண்வெளிரி தலை நரைத்த காலம் வந்ததே நான், கண்டவையும் கொண்டவையும் கந்தலாச்சுதே ராமா, கந்தலாச்சுதே. மெல்ல ஒரு அம்பெடுத்து என்னை கொள்ளுவாய் ராமா, மோகமெனும் ராட்சசனை மூலி செய்குவாய் ராமா, மூலி செய்குவாய். காதலுடன் காத்திருந்த சபரி இல்லையே நான், கனிவுடனே பார்த்திருந்த அனுமனில்லையே ராமா, அனுமனில்லையே. மெல்ல ஒரு அம்பெடுத்து என்னை கொள்ளுவாய் ராமா, மோகமெனும் ராட்சசனை மூலி செய்குவாய் ராமா, மூலி செய்குவாய். தீய இடம் மாறி வரும் தெளிவும் இல்லையே என்னுள், உனையறியும் விபீடன சரணமில்லையே ராமா, சரணமில்லையே. மெல்ல ஒரு அம்பெடுத்து என்னை கொள்ளுவாய் ராமா, மோகமெனும் ராட்சசனை மூலி செய்குவாய் ராமா, மூலி செய்குவாய்.
வெளி உருவம் மானிடராய் ஊர் அறிந்தாலும் என்னுள் வெறி பிடித்த ராட்சசங்கள் இன்னும் உள்ளரே ராமா, இன்னும் உள்ளரே. மெல்ல ஒரு அம்பெடுத்து என்னை கொள்ளுவாய் ராமா, மோகமெனும் ராட்சசனை மூலி செய்குவாய் ராமா, மூலி செய்குவாய். நோகுமென கருணையுடன் பார்ப்பதென்னவோ இந்த நோய்மிகு வாழ்க்கையிலே சாரமுள்ளதோ ராமா, சாரமுள்ளதோ. மெல்ல ஒரு அம்பெடுத்து என்னை கொள்ளுவாய் ராமா, மோகமெனும் ராட்சசனை மூலி செய்குவாய் ராமா, மூலி செய்குவாய். நாளை தினம் ராவணனை வாவெனச் சொன்னாய், இங்கு நான் வரவும் நீ அதனை சொல்லலாகுமோ ராமா, சொல்லலாகுமோ. மெல்ல ஒரு அம்பெடுத்து என்னை கொள்ளுவாய் ராமா, மோகமெனும் ராட்சசனை மூலி செய்குவாய் ராமா, மூலி செய்குவாய். வில்லெடுத்து விரல் அழுத்தி நான் இழுப்பாயே ராமா, என் மரணம் வரம் எனவே நீ தருவாயே ராமா, நீ தருவாயே. மெல்ல ஒரு அம்பெடுத்து என்னை கொள்ளுவாய் ராமா, மோகமெனும் ராட்சசனை மூலி செய்குவாய் ராமா, மூலி செய்குவாய். நான் இருக்க உனை அறியும் அறம் வளராதே ராமா, அறம் வளர அறம் வளர என அழிப்பாயே ராமா, என அழிப்பாயே. மெல்ல ஒரு அம்பெடுத்து என்னை கொள்ளுவாய் ராமா, மோகமெனும் ராட்சசனை மூலி செய்குவாய் ராமா, மூலி செய்குவாய். பகவான் ஸ்ரீ யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு ஜெய்.